நெல்லை கவின் பிரச்சனையை பற்றி பேசணுன்றதுக்காக இந்த காணொலி போடுறேன். அந்த கவின் ஆணவ படுகொலை செஞ்ச பின்னாடி அந்த பொண்ணு முதல் வார்த்தை என்ன சொன்னாங்கன்னா, எனக்கு அவன் யாருமே தெரியாது அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி தகவல் செய்தியில் வருது. அவங்க நேரடி சொல்ல, செய்தியில் வருது. அதுக்கப்புறம் அவங்க ஃபோட்டோஸ் எல்லாம் ரிலீஸ் பண்ணுறாங்க. அந்த ரிலீஸ் பண்ண பின்னாடி அந்த பொண்ணு வந்து, நானும் அவனும் லவ் தான் பண்ணிகிட்டு இருந்தோம், சின்சியராக லவ் பண்ணிட்டு இருந்தோம், ஆனால் எங்கள் அப்பாவுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை அப்படின்னாங்க. இதை பற்றி நிறைய பேர் விவாதம் பண்ணியிருப்பாங்க. நம்ம எவிடன்ஸ் கதிரானா கரெக்டாக கேட்டிருப்பார். அதில் என்ன ஒரு கேள்வினா, அந்த பொண்ணு ஒரு மன்னிப்பு வேணாமா? லவ் பண்ணதுக்காக. இப்போ ஒரு பொண்ணை லவ் பண்ணுறேன் நான், என்னை வெட்டிடுறாங்க, என்னை வெட்டி கொன்றுறாங்க. என் குடும்பம் என்னை வளர்த்துறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கும். தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தில் பிறந்த கவின்குமாரை வளர்த்துறதுக்காக அந்த சமூகம் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கும், அந்த குடும்பம். அப்பேற்பட்ட ஒரு பையனை வெட்டி கொல்றாங்கன்னா அந்த புள்ள ஒரு மன்னிப்பு கேட்க வேண்டாமா? அதை பற்றி ஒன்றுமே சொல்ல, அந்த கொலையை பற்றி ஒன்றுமே சொல்ல. அவங்க எங்கள் அப்பா அம்மாவுக்கு சம்மந்தம் இல்லை இதில், எங்கள் அப்பா அம்மா விட்டுருங்க, எங்களை விட்டுருங்க அப்படின்றாங்க. அது ரொம்ப ரொம்ப தவறான ஒரு, நிறைய பேர் அட்வொகேட்ஸை பேசியிருக்காங்க. ஏன்னா அவங்க வந்து அப்படி சொல்லிட்டா அப்போ அவங்க தம்பி அண்ணனும் அவன் வந்து உள்ளே போயிடுவான், அதனால் இந்த ஆணவ படுகொலைக்கு அவன் தான் காரணமாயிரும் அப்படின்னு சொல்லி. அப்புறம் இன்னொன்று, நான் வந்து நீலகிரி மாவட்டத்தில் இருக்கிறேன். நீலகிரி மாவட்டத்தில் 2 வருஷமாக நானும் என் துணை வேறு வேலை செய்கிறோம். நாங்கள் ஒரு கேஸு ஃபைல் பண்ண சொன்னால் ஃபைல் பண்ண மாட்டாங்க. ஆனால் அவங்க ஃபைல் பண்ணணும்னு நினச்சா எங்கள் ஆளுங்களை தூக்கி ரிமாண்டில் போட்டுருவாங்க, உடனே ரிமாண்டு. இது திருமாவளவன் என்ன சொல்கிறது, எனக்கு அவருக்கு 1000 வேறுபாடு இருக்கும். அது வந்து கருத்தியல் ரீதியாக. ஆனால் செயல் ரீதியாகலாம் வேறுபாடெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஏன்னா அவர் உசுறு கொடுத்து வேலை செய்கிறாரு, நாங்களும் உசுறு கொடுத்து வேலை செய்கிறோம். அப்போது நிறையா பேர்த்த ஆணவ படுகொலை, இந்த சாதி தீண்டாமை அப்படின்னு சொன்ன உடனே உடனே தூக்கி ஜெயிலில் போட்டுருவாங்க. சாதி தீண்டாமையில் ஏதோ ஒரு பிரச்சனைனா நாங்கள் ஒரு SC/ST வழக்கு பதிவு பண்ணுறதுக்காக போராட்டம் பண்ண வேண்டியதாக இருக்குது. சரி, எஃப்ஐஆரில் பேர் வந்ததுன்னா உடனே ரிமாண்டு. ஆனால் இவங்க எஃப்ஐஆரில் பேர் வந்தாலும் ரிமாண்ட் இல்லை, ஒன்றுமே இல்லை. நிறையா பேசிகிட்டே போகலாம், ஆனால் இதில் டைவர்ட் ஆயிரும். அதனால் இதில் முக்கியமாக சொல்கிறது, இப்போ ஆணவ படுகொலைக்கு தனி சட்டம் கேட்குறாங்க இல்லையா, நான் அதை பற்றி தான் கேட்கணுன்ட்டு இருக்கிறேன். இப்போ இது வந்து எஸ்சிக்கும் பிசிக்கும் நடக்கிறது. இது வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் பதிவு பண்ண வழக்கு. அவன் பாதுகாப்பு கொடுக்குது. அது தனி, அதுக்குன்னு தனியாக டிஎஸ்பி அவங்க இவங்க என்கொயரி பண்ணுறது எல்லாம் தனியாக இருக்குது. இந்த காலகட்டத்தில் வன்கொடுமை தடுப்பு சட்டம் பத்தாது, ஆணவ படுகொலைக்குன்னு தனி சட்டம் கொண்டு வாங்கன்னு சொல்கிறாங்க. என்ன காரணம்னு ஒருத்தரும் சொல்கிறதில்ல. இப்போ இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஆணவ படுகொலை உண்மை தான் நடக்குது, பிசிக்குள்ளேயும் நடக்குது, எம்பிசி பிசி நடக்குது, ஓசி ஃபார்வர்ட் காஸ்ட்டு பிசிக்குள்ளேயும் நடக்குது வன்கொடுமை நடக்குது தான். அப்போது 1919 இந்த சாதியை எதிர்த்து, எந்த சாதியாக இருந்தாலும் எந்த சாதிக்குள்ளேயும் எதிர்த்து திருமணம் செய்தால் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி பட்டேல் கொண்டு வர்றாரு. பட்டேல், சர்தார் பட்டேல் கிடையாது, சர்தார் பட்டேலுடைய பையன் நினைக்கிறேன், அவர் கொண்டு வர்றார் ஒரு சட்டம் 1919. ஆனால் ரொம்ப கஷ்டமான விஷயம் என்னென்னு கேட்டால், இப்போது இவங்க நம்ம எல்லாருமே என்ன பேசிக்கணும், சாதி தீண்டாமை, சாதி என்பது என்னென்னா படிநிலைன்னு சொல்கிறோம். படிநிலைன்னு சொன்னால் சாதி தீண்டாமை எல்லாத்துக்கிட்டையும் தான் இருக்குது, அப்புறம் எதுக்கு படிநிலைன்னு சொல்கிறீங்க? ஆனால் சாதி தீண்டாமைன்னு சொல்லி பார்த்தா படிநிலை ப்ளஸ் படிநிலை வேர்சஸ் அதர்ஸ், அதாவது எஸ்சி வேர்சஸ் அதர்ஸ்ன்னு தான் சொல்கிறோம் நம்ம. இப்போ நீங்கள் என்ன கேட்குறீங்கன்னா ஆணவ படுகொலைக்கே கேட்குறீங்க. ஆணவ படுகொலை என்பது படுகொலை. அந்த படுகொலை இல்லாமல் நிறைய சாதி தீண்டாமை நடக்குது. அந்த சாதி தீண்டாமைக்கு என்ன சட்டம் வேணும்? சாதியை பற்றி எவன் கேவலம், எந்த சாதியை பற்றி கேவலமாக பேசணும், அதுக்கு தானே சட்டம் வேணும். அதுதான் 1919 கொண்டு வந்தது. அந்த சட்டம் என்ன கொண்டு வந்தாங்கன்னா, இந்த சாதியை விட்டு எந்த சாதியை விட்டு திருமணம் செஞ்சுக்கலாம், அதை அங்கீகரிக்கணும் அப்படின்னு சொல்லி. ஆனால் அது பிராமணர்கள் ரொம்ப எதிர்த்தாங்க. எதிர்த்து அந்த சட்டத்தை வந்து கீழே போட்டுறாங்க. இதில் குறிப்பாக என்ன சொல்ல வேண்டும்னா, அம்பேத்கரோட சொல்ல, பட்டேல், ஒரு ஓபிசி இருக்கிற பட்டேல் சமூகத்தை சார்ந்தவங்க தான் சொன்னது. அப்போது நான் என்ன கேட்குறேன்னா, நம்ம சமூகத்துக்கு என்ன கேட்குறேன்னா, ஒன்று வந்து இந்த ஆணவ படுகொலையை பற்றி பேசும்போது எஸ்சிங்கக்குள்ளேயும் பிரச்சனை இருக்குது. எஸ்சிங்கக்குள்ளே பறையர்கள் வந்து அருந்தில கல்யாணம் பண்ணாலோ, இல்லை தேவேந்திரர்கள் பொண்ணுங்க வந்து அருந்தில் பொண்ணை கல்யாணம் பண்ணாலோ, எல்லாத்துலேயுமே சாதி தீண்டாமை இருக்குது. அதை வந்து ஏற்றுக்கிறதே கிடையாது. எஸ்சி வர்சஸ் ஓபிசி ஓசி எல்லாம் கிடையாது. ஒவ்வொரு சாதிக்கும் அகேன்ஸ்ட் அதான் அடுத்தவன், அதுதான் படிநிலைன்னு சொல்கிறோம் நம்ம. அப்போ படிநிலைன்னு சொல்லும்போது அப்படி தானே படிநிலை இருக்கணும். அதை தவிர்த்து எப்படி ஒரு சமூகத்தை எஸ்சி வர்சஸ் அதர்ஸ்ன்னு சொல்லி போட முடியும்? இப்போ ஆக்சுவலாக திருமாவளவன் என்ன சொன்னார்னா, எஸ்சிஸ்குள்ளேயே உள்ளொதுக்கிட்டு வந்தப்போ திருமாவளவன் என்ன சொன்னார்னா, அதெல்லாம் ஏற்றுக்க முடியாது அப்படின்னாரு. இதை எப்படி ஏற்றுக்கிறேன்னு தெரியல. ஏன்னா இது வந்து மொத்தமாக சாதியினுடைய கூற்பாடுவே தூக்கி போட்டுரும் இந்த ஆணவ படுகொலை சட்டம் வந்துச்சுன்னா. ஏன்னா மறைமுகமாக கொண்டு வரக்கூடிய சட்டம், மறைமுகமாக கொண்டு வராங்க. அவங்க ஒன்று என்ன சொல்லணும்னா, ஒவ்வொரு சாதிக்கும் நடக்கிற தீண்டாமை, டிஸ்கிரிமினேஷன், அட்ராசிட்டிஸ் ரெண்டையும் பிரிச்சிடணும். டிஸ்கிரிமினேஷன் இருந்தால் ஒரு தனி சட்டம், ஆணவ படுகொலை அது மர்டர் கில்லிங் அப்படின்னு சொன்னால் அதுக்கு தனி சட்டம். அது ரெண்டையும் பிரித்து பார்க்கணும். அப்படி பிரித்து பார்க்குறதெல்லாம் இல்லை.
கவின் வழக்கில் உண்மையாலுமே அது வந்து எப்படி சொல்கிறதுன்னு தெரில. ஏன்னா அது மிகப்பெரிய அது வன்முறை தான். ஆனால் அதுலேயும் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தவே ஒருத்தன் வெட்டுறான், கூப்பிட்டு போய் வெட்டுறான், அந்தளவுக்கு அவனுக்கு தைரியம் இருக்குன்னா அப்போ அருந்ததியர்கள், பறையர்கள், புதிரை வண்ணார், குறவர்கள் இவங்கெல்லாம் எந்த நிலைமையில் இருக்கிறாங்க இந்த தமிழ்நாட்டில்? அது யோசிக்க வேண்டியது. ஆனால் இது வரைக்குமே நான் சொல்கிறேன், திருமாவளவன் அண்ணனாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, ஆனால் எனக்கு என்ன ஒரு ஆச்சரியம்னா, ஏன் இப்போ ஒரு சமூகத்தில் ஒரு பட்டியலின சமூகம், ஒடுக்கப்பட்ட சமூகம் வெட்டப்படும் பொழுது ஏன் மற்ற சமூகங்கள், அருந்தியல் தலைவர்கள் அவங்கெல்லாம் போய் ஒரு அவங்க போனாங்களான்னு தெரில, ஆனால் இது வரைக்குமே நியூஸ் அந்த மாதிரி வந்ததில்லை. ஏன் அவங்க போய் நாங்கள் ஆதரவு தெரிவிக்கிறோம் அப்படின்னு சொல்கிறதில்ல, எனக்கு புரியல. இன்னொன்று, இப்போ திருமாவளவன் வந்து எடுத்துக்கிறாரு, திருமாவளவன் எடுக்கிற நியூஸ் மட்டும்தான் பெருசாக வருது. அவங்க அப்பாவே சொல்கிறார், திருமாவளவன் வருவார், பார்த்துக்குவார் எல்லாத்தையும், அது ஓகே, அவர் பார்த்துக்குவார். ஜான் பாண்டியன் என்ன, கிருஷ்ணசாமி என்ன, இவங்க 1000 பிஜேபியாக இருக்கட்டும், கிருஷ்ணசாமி என்ன என்னமோ சொல்லிட்டு போங்க. ஆனால் தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்லை, இந்தியாவுக்கே எடுத்துக்காட்டாக இருக்கிற ஒரே சமூகம் தேவேந்திர குல வேளாளர்கள். திருப்பி அடிக்கிற ஒரே சமூகம் சட்டத்தை இதிலெல்லாம் நியாயம் இல்லை, நீதி இல்லை அப்படின்னு சொல்லி இழந்து அதை எதிர்த்து போராடுற ஒரே சமூகம் தேவேந்திர குல வேளாளர்கள். அப்படின்னு இருக்கும்பொழுது ஏன் பட்டியலின சமூக தலைவர்கள் அத்தனை பேருமே ஒரு மேடையில் வர வேணாம், ஒவ்வொரு நாளாவது போயிட்டு வாங்களேன், அதுவும் போகல. இன்னொன்று, அழகேந்திரன் அருந்ததியர் படுகொலை பணம் பண்ணுறாரு. இப்போது திருப்பூரில் ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி, 1 மாதத்துக்கு முன்னாடி தான் ஒரு கொலை ஏற்பட்டது. அருந்ததியர் பையனை வந்து கையை கட்டி தூக்கு மாட்டிக்கிட்டாங்க. கேட்டால் அந்த ஊரில் பேசுகிற கூட நாதி இல்லை. அருந்ததியர் சமூகம் வந்து அருந்ததியர் மட்டும் இல்லை, புதிரை வண்ணார்லாம் எங்கே இருக்காங்கன்னே தெரில. அட்லீஸ்ட் இதை வந்து எனக்கு தகவல் வருது. ஆனால் அருந்ததியர் சமூகம், பறையர்களுக்கு கீழே இருக்கிறன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற அருந்ததியர் சமூகம் இன்னமும் ஆணவ படுகொலையிலலாம் இந்த அளவுக்குலாம் செய்தியே வந்ததில்லை. ஏதோ ஒரு செய்தி சொல்லுங்களேன், நிறைய நடந்திருக்கு. பறையர்களே வெட்டுவாங்க, குத்துவாங்க. இப்போ திருமாவளவன் நான் ஒன்று கேட்குறேனே, ஆணவ படுகொலையை பற்றி எதிர்த்து பேசுகிறவங்க ஏன் டே பறையனை கட்டின நீ அருந்ததியர் பொண்ணை கல்யாணம் பண்ணாலும் சரி, புதிரொன்னா பொண்ணை கல்யாணம் பண்ணாலும் சரி, நாங்கள் உறுதுணை இருப்போம்னு சொல்ல முடியுமா? சொல்கிறதுக்கு சொல்ல முடியுமா? ஏதாவது ஒரு மேடையில் சொல்ல முடியுமா? அவரே 1000 சொல்லிருக்க, நான் வள்ளுவன், நான் வந்து பறையன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ பறையன் சொல்லும்போது அவர் என்ன சொல்லணும்? நான் பறையனாக இருந்தாலும் அருந்ததியர்களையும் மற்ற ஒடுக்கப்பட்ட சமூகங்களையும் நான் சமமாக மதிப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காரா? இல்லை, சொன்னது கிடையாது.
தமிழ்நாட்டு ஜாதி அரசியல் மட்டும் இல்லை, இந்தியாவோட ஜாதி அரசியல் ரொம்ப கேவலமாக இருக்குது. ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை எஸ்சி வர்சஸ் பிசின்னு சொல்லி போட்டு என்னமோ எஸ்சிஸில் இருக்கிற அத்தனை பேர்த்தையும் ஒன்றா ட்ரீட் பண்ணுற மாதிரி, என்னமோ எஸ்சிஸ்குள்ளே பிரச்சனையே இல்லாத மாதிரி அதெல்லாம் பேசவே மாட்டேங்கிறீங்க. சந்தையூரில் என்ன நடந்தது அதே நான் கேட்குறேன். இப்போது தேவன் ஓகே, ஹிந்து மதத்தில் என்ன சொல்லுது? இவன் இப்படி வாழணும், அவன் அப்படி வாழணும், கல்யாணம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லுது. ஆமாம், ஹிந்து மதத்தை எதிர்த்தா மக்கள் எதிர்க்க தான் செய்வாங்க. இல்லை அதை நீங்கள் எதிர்ப்பீங்க, அது வந்து ஹிந்து மதத்தில் அப்படி இருந்தாலுமே சட்ட ரீதியாக நாங்கள் எதிர்ப்போம் அப்படின்னு சொன்னால் சந்தையூரில் என்ன தான் பண்ணீங்க? எங்களுக்கு இன்னும் விடிவு காலம் இல்லை. ஆனால் அங்கே இருக்கிற மக்கள், ஒரு பறையர் பெண் சந்தையூர் பிரச்சனை நடக்கும் பொழுது ஒரு அருந்ததியர் பையனை கல்யாணம் பண்ணிட்டு போயிடுறாங்க. அந்த குடும்பத்தில் இருக்கிற மாமனார் அந்த அருந்ததியர் பையனுக்கு வேலை கொடுத்து அப்படி பார்த்துக்கிறாங்க. ஆனால் கட்சிக்காரங்க என்ன பண்ணானுங்க? விசிகா, எவிடன்ஸ் கதிரண்ணன், இல்லை பேர் சொல்கிறேன்னா ஒரு விவாதத்துக்கு தான் சொல்கிறேன், என்ன பண்ணீங்க உங்களால் சொல்ல முடியுமா? கோர்ட் ஜட்ஜ்மெண்ட் கூட வந்தது, இது தப்பு அப்படின்னு, சந்தையூரில் நடந்தது தப்பு, அருந்தலுக்கு அநியாயம் நடக்குதுன்னு. இப்போது பாரஞ்சித் உள்ளே வந்து பேசினார். Dalit camera பிளாக் பண்ணிட்டார். அவர் திமுகவை கழுவி கழுவி ஊற்றுவார், திமுகவை கழுவி கழுவி ஊற்றுவார், எல்லாம் பண்ணுவார். ஆனால் பாரஞ்சித் வந்து dalit camera பிளாக் பண்ணிட்டார். ஏன் பிளாக் பண்ணார்? நாங்கள் கேள்வி கேட்டே இருந்தோம். என்ன கேள்வி கேட்டோம்? சந்தையூரை நீங்கள் வந்து ப்ராமிஸ் பண்ணீங்க, லைப்ரரி கட்டித்தரேன் படிப்புக்கு அருந்ததியர் மக்கள் மத்தியில். நீ அருந்ததியர் மட்டும் கத்தாத, எல்லாத்துக்குமே கட்டி கொடு, அது ஓகே. ஆனால் பறையர்கள் மத்தியில் போய் இதெல்லாம் பண்ணாதீங்கன்னு சொன்னதுக்கு நீ வெளியே போன்னு சொன்னாங்க, துரத்தி விட்டாங்க. அந்த வீடியோ கூட dalit camera காணொலியில் இருக்குது, அதை பாருங்கள். அப்போ அப்படி இருக்கும் பொழுது படிநிலையில் இருக்கிற சமூகங்களையே ஒத்துக்காத போது நீங்கள் எப்படி அப்போது அந்த சமூகத்தை கல்யாணம் பண்ணலாம், அதை நார்மலாக நீங்கள் ஏற்றுக்கலாம்? அது வந்து தவறுன்னு சொல்கிறீங்க, தவறுன்னு சொல்லுங்கள். அப்போ இதே பள்ளர்கள் வந்து பள்ளர்கள் தேவேந்திர குல வேளாளர்கள் அந்த சமூகத்தில் இருக்கிற பொண்ணை வந்து ஒரு அருந்ததி கல்யாணம் பண்ணால் விட்டுருவீங்களா நீங்கள்? அந்த சமூக தலைவர்கள் கேட்குறேன் நான், மக்களை கேட்கல. ஏன்னா அந்த பெண்கள் எல்லாம் பரவாயில்ல, சமூகம் நல்லா தான் இருக்குது, கிரவுண்டில் நல்லா தான் இருக்குது. அவங்க பார்க்குறாங்க, பொண்ணு பார்க்குது, இந்த பொண்ணு கூட பாருங்கள், அந்த சமூகத்தில் பிறந்த பொண்ணு பார்க்குது, லவ் பண்ணுது, எல்லாம் பண்ணுது. ஆனால் தலைவர்கள் ஏற்றுக்கிறீங்களா? முதல்ல எல்லாம் சீண்டி தானே விட்றீங்க, எல்லா கட்சிக்காரங்களாக தானே இருக்கிறீங்க. கட்சிக்காரனா சாதி சங்கமாக தான் இருக்கிறீங்க, விசிக உட்பட. அப்போ என்ன சொல்ல வரேன்னா, அப்போ இன்னொன்று அருந்தர் மத்தியில் அருந்தர், ஐயோ அருந்தருக்குள்ள அடடா அவ்வா அம்மான்னு பிரச்சனை வச்சுக்கிட்டு காந்திபுரத்தில், கோயம்புத்தூர் காந்திபுரம் அங்கே போயிட்டிங்கன்னா ஒவ்வொருத்தனும் வெட்டிக்குவான், அவ்வா அம்மான்னு. நீ அவ்வா வாடா, அம்மா வாடா, நீ வெட்டம். ஐயோ, சாதி என்பது இது பறையர்களுக்கும் அருந்தர்களுக்கும் உள்ள பிரச்சனை, தேவேந்திர குல அருந்தர்களுக்கும் உள்ள பிரச்சனை கிடையாது, புதிரவண்ணாருக்கும் நமக்குள்ள பிரச்சனை கிடையாது. சாதி என்பது பிரச்சனை. நீங்கள் சாதி, இதுக்கு தான் அம்பேத்கர் சொன்னார், சாதி விட்டு வெளியே வாங்கடா, இந்த மதத்தில் இருக்கிற வரைக்கும் சாதிகள் இருக்கும் அப்படின்னு சொல்லி. ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த மதத்தில் இருக்கிற வரைக்கும் சாதி ஒழிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது.
எப்படின்னா, முதல்ல எல்லா சாதி தலைவர்களும் ஒத்துக்குங்க, உங்கள் சாதி பண்ணுற தப்பை. மற்ற சாதியே குற்றம் சொல்லிட்டு இருக்காதீங்க. இப்போ அண்ணன் திருமாவளவன் என்ன மேடையில் சொன்னார், இங்கே பார், நீயும் ஆண்ட சாதி கிடையாது, தெரிஞ்சுக்கோ, நீயும் பட்டியலின சமூகம்னு சொல்லி அந்த தேவர்களை சொல்கிறார், முக்குளத்தோட சொல்கிறாரு. நான் சொல்கிறேன், அதெல்லாம் ஓகே, நீங்கள் சொல்கிறதெல்லாம் ஓகேண்ணே, உங்கள் தரவுகள் எல்லாம் ஓகே, எல்லாமே ஓகே. ஆனால் கரடிச்சுத்தூரில் என்னென்ன பண்ண கரடிச்சுத்தூரை நீ கூப்பிட்டு காம்ப்ரமைஸ் பண்ணி ஒரு பறையை வந்து உள்ளே போடுறது கூட உனக்கு தயங்கின நீ. என் பிள்ளைய போய் என் அருந்தர் பிள்ளைய ரேப் பண்ணி எப்படியெல்லாம் பண்ணாங்க. எஃப்ஐஆர் கூட பதிவாகல. நான் விசாரித்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது, எஃப்ஐஆர் கூட பதிவாகல இது வரைக்குமே. இது அதை பற்றி பேசுகிறதுக்கு இது வரைக்குமே அந்த விக்டிம்ஸ்னால முடியல. அந்த அளவுக்கு பறையர்களுடைய ஜாதி வெறி விடவும் விசிக்கோட ஜாதி வெறி, விசிக்கான எல்லாத்தையும் சொல்லணே, உன்னை தான் நான் சொல்கிறேன். அந்த அளவுக்கு ஜாதி வெறி பிடிச்சி, ஏன்னா ஒரு நியாயம் வேணாம். நீ என்ன சொல்லியிருக்கணும், ஒரு தலைவராக இருந்தா, பட்டியலின மக்கள் தலைவர் இருந்தா, டேய் தப்பு நடந்துச்சா, தப்பு தப்பு தாண்டான்னு சொல்லணும்ல. நாங்களும் அப்படி தானே இருக்கோம், தப்பு தப்பு தான், அருந்ததி மக்கள் பண்ணாலும் தப்பு தான், யார் பண்ணாலும் தப்பு தானே. அப்போது பட்டியலின மக்கள் இப்போ ஆணவ படுகொலை தடுக்கணும் அப்படின்னு சொன்னால் ஒவ்வொரு சாதி தலைவர்களும் முன்னுக்கு வந்து என் சாதி கீழ் சாதி என்று சொல்ல அழைக்கக்கூடிய சாதிகளை கல்யாணம் பண்ணால் நான் சப்போர்ட் பண்ண சொல்கிறதுக்கு தைரியம் இருக்கா, திராணி இருக்கா? அப்புறம் திமுகவை கேள்வி கேட்குறது, ஏன் திமுக கேள்வி கேட்குறீங்க? உங்களால் முடியாதுல்ல, உங்களுக்கு பதில் சொல்ல முடியாதுல்ல. திமுக வர அரசியல் கட்சி தானே. அது எப்போ கேட்டால் ஆணவ படுகொலை சட்டம், ஆணவ படுகொலை சட்டம் என்னென்ன ஆணவ படுகொலை சட்டம்? இந்த இஷ்யூவில் ஆணவ படுகொலை சட்டம் எதுக்கு வேணும்? எஸ்சி பிசி வர்சஸில் எதுக்கு உனக்கு ஆணவ படுகொலைக்கு தனி சட்டம் வேணும்? 1919 ஒன்று சொல்லு, எல்லா சாதியிலையுமே தீண்டாமை இருக்குது அப்படி தானே சொல்லிட்டு இருக்கிறோம், படிநிலைன்னு தானே சொல்கிறோம். ஆனால் நீங்கள் பேசுகிறது என்ன பண்ணுறீங்க? SC versus BC. Ambedkar தவறு செஞ்சுருக்கிறாரு. அம்பேத்கர் என்ன சொல்கிறாரு? எஸ்சிங்களுக்குன்னு ஒரு தனி சட்டம் கொண்டு வர்றாரு, ஆனால் பிசிங்குள்ளே இருக்குன்னு அவரே எழுதியிருக்காரு. ஏன் அதை பற்றி பேசல? அந்த தீண்டாமை எப்படி ஒழிப்போம்? பிசிங்குள்ளே இருக்குது, பிள்ளைகளுக்குள்ளே இருக்குது, பிள்ளை பிராமணர்களுக்குள்ளே இருக்குது, North India Brahmin, South India Brahmin, அந்த டிஸ்கிரிமினேஷன் இருக்குல்ல, அது எப்படி அட்ரஸ் பண்ணுவீங்க பொலிட்டிக்கலாக? சத்தியமாக சொல்கிறேன், நீங்கள் வந்து எஸ்சி எஸ்டி வழக்கையும் மற்ற எல்லா சட்டங்களையும் நீங்கள் திருத்தணும். சாதி தீண்டாமையை ஒழிக்கணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் எல்லாம் திருத்தணும். எஸ்சி வர்சஸ் பிசி எல்லாம் கிடையாது. இப்போ இன்னொன்று, இந்த எஸ்சி எஸ்டி வழக்கு வந்த பின்னாடி என்னதான் நடந்தது? முந்தா நேற்று போன வாரத்தில் ஒரு பொண்ணு, எஸ்சி பொண்ணு, ஜட்ஜாக இருந்தால் எம்பியில் மத்திய பிரதேசில் இருந்த ஜட்ஜு, டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜாக இருந்தவங்க ரிசைன் பண்ணுறாங்க, எனக்கு சாதி தீண்டாமைன்னு. ஆந்திர பிரதேசில் ஒரு ஜட்ஜு, எஸ்சி ஜட்ஜு, அவர் இன்னும் கோர்ட்டு கலைஞ்சிருக்காரு, அவரை போட்டு அடியே நடிக்கிறாங்க. யார்? ஜட்ஜஸ் தான். High court judges, high court, district court judges வந்து அடிக்கிறாங்க. ஏன்னு கேட்டால் அவங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு சொல்லன்னு.
எஸ்சிஎஸ்டி வன்கொடுமை தடுப்பு சட்டம் என்ன பண்ணுச்சு? நம்மளை பாதுகாச்சா? இத்தனை வரைக்கும் ஏன் இவனை பாதுகாச்சா? கவினை பாதுகாச்சா? சமூகங்கள் மாற்றம் அடைகிற வரைக்கும் இது எதுவுமே மாற்ற முடியாது. நீங்கள் வந்து சுயநலமாக பேசுனீங்கன்னா, விசிக்கான உங்களுக்கு தான் சொல்கிறேனே, நீங்கள் வந்து சுயநலமாக பேசுனீங்கன்னா சுயநலமாக தான் இருப்பாங்க எல்லா சமூகமும். நீங்கள் பொதுநலமாக, நான் வந்து வன்னியருக்கும் ஒன்று தான், எல்லாமே ஒன்று தான், வன்னியர் பசங்க இது கட்டிக்குங்க, பறையர் பொண்ணுங்க அருந்தியர் பொண்ணுங்க, அருந்தியர் பொண்ணுங்க பறையர் பையனை கல்யாணம் பண்ணுங்க, அருந்தியர் பையன் பறையர் பையனை கல்யாணம் பண்ணுங்க, எந்த பிரச்சனையும் இல்லை, நான் நிற்பேன் அப்படின்னு சொல்ல உங்களுக்கு திராணி இருக்கா? சந்தையூரில் போய் எங்களை கேவலப்படுத்தி அருந்தீர்கள என்ன ஏதோ நாங்கள் இருந்தனால நாங்கள் காப்பாற்றினோம் கொஞ்சம், இல்லைன்னா எவ்வளோ கேவலப்படுத்தினேன்னு அருந்தீர்கள. உன் கட்சிக்காரங்க உனக்கு தெரியாமலாம் இல்லை, அத்தனை பேர் 2 பேர் செத்தாங்க, வந்து பார்த்தியானே நீ? இன்னமும் உங்களை வந்து எங்கள் அதிகமான அண்ணன் வந்து அவ்வளோ கஷ்டப்பட்டு பொது உடைமையாக வேலை செஞ்சு திராவிடத்தில் இருந்து அந்த பொது உடைமை கட்சியில் பேசி பொது உடைமை கருத்துக்களை பேசிட்டு அந்த அண்ணன் வந்தாலும் அந்த அண்ணன் நீங்கள் என்ன சொல்கிறீங்க? உள்ளொதுக்கீட்டில் இதெல்லாம் சில்லற கட்சிங்க, பிரிக்கிறதுக்குண்டே இருக்குதுன்னு. அப்போ உன்னை யாருன்னு நீ எப்படி சமூகம் ஒன்றாகும்? நீ எங்களை போட்டே அடிக்கிறியே, நீ எங்களை என்னைக்கு சமமாக நினச்சி? எங்கள் தலைவர்களை, நான் பிறந்தது எங்கள் அம்மா வயிற்றுல, எனக்கு அடையாளம் கொடுக்கப்பட்டது அருந்ததியர். அதுக்காக நான் அருந்ததியருக்காகலாம் வக்காலத்தெல்லாம் வாங்கலை. அவனுங்க பண்ணுற தப்பையும் நான் பேச தான் போகிறேன், ஓகேண்ணா. ஆனால் எங்கள் அதிகமாக நான் நீ தானே சொன்ன முதல்ல நீ தமிழன் இல்லை அப்படின்னு சொன்னேன். தமிழன் ஆதி தமிழை பேரை வைங்க, எதுக்கு பேரை வைக்கணும்னு சொன்னேன். மன்னிப்பு கேட்டிருக்கியா? சரி மன்னிப்பு கேட்கல, அது வரைக்கும் எதுக்கிட்டியா? உள்ளொதுக்கிட்டு வந்தப்போ மேடை மேடையாக போட்டு கூவி கூவி நீ எங்களை திட்டின, நாங்கள்லாம் சில்லற கட்சிங்கன்னு. சில்லற கட்சிங்க பிரிக்கிறதுக்காக, தலித்துகளை பிரிக்கிறதுக்காகனா உனக்குன்னு ஒரு கூட்டம் இருக்குது, பறையர்கள் கூட்டம், படித்தவங்க இருக்கிறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க, அதனால் நீ வந்து விளாண்டுருக்கண்ண. நீ உனக்கு இந்த பாரஞ்சித்தம் ஒரு கூட்டத்தை வச்சுருக்கிறாரு. என்ன கூட்டம்? படித்தவங்க கூட்டம். இந்த படித்தவங்க பறையர் கூட்டம், முக்கியமாக பறையர் கூட்டம். அந்த பறையர் கூட்டத்தை வச்சு நீ ஜாதி வரி தான் நான் பார்க்குறேன். நாங்களாம் அப்படி பார்த்ததே கிடையாது. நீ எங்களை இன்னுமே பார்த்துட்டு இருந்தால் வன்னியர்களை பற்றி பேசுகிறதுக்கும் தேவர்களை தேவேந்திர குல வேளாளர்களை பற்றி பேசுகிறதுக்கும் இல்லை இவரை பற்றி யாருன்னா முக்குளத்தோரை பற்றி பேசுகிறதுக்கும் உனக்கு என்னென்ன வக்காலத்து இருக்குது, உனக்கு என்னென்ன வக்கு இருக்குது? அண்ணா உனக்கெல்லாம் வக்கே இல்லைண்ணே. உனக்காக யூடியூப் எடுத்துகிட்டு நீ தான் பெரிய தலைவர், நீ தான் பெரிய தியாகின்லாம் சொல்லிட்டுலாம். எங்களுக்கு யார் நின்றுருக்கிறா? அருந்ததி தலைவர் தான் நின்றுக்கிறாங்க. அருந்ததி தலைவர்னால் பிறந்தது அவங்க அந்த சமூகம். அந்த சமூகத்தை பார்த்து அதில் வளர்ந்தனால அதோட வழியை பற்றி பேசுகிறாங்க. ஒன்று வேணாம், மலைக்குழியில் எத்தனை பேர் சேர்ந்துருக்குறாங்க, நீ என்னென்ன பேசியிருக்க, குரல் கொடுத்துருக்கியா? மலைக்குழியில் துப்புரவு பணியாளர்களை பற்றி என்றைக்காவது குரல் கொடுத்துருக்கியா? நீ எதை பற்றி ஒன்று வேணாம், கிறிஸ்துவ பறைகளை பற்றி குரல் கொடுத்துருக்கியா?
ஆனால் நாங்கள்லாம் வழியில் இருக்கிறோம். நாங்கள்லாம் யூடியூப் வீடியோ போட்டு ட்ரெண்ட் ஆகணும், உன்னை வந்து பார்க்கணும், ட்ரெண்ட் ஆகணும்லாம் இல்லை. உங்களுக்கு எனக்கு தெரியும், என்னை பார்த்துருக்கீங்க என்னங்க. அப்படிலாம் இல்லைண்ணே. நீங்கள் எதுக்கு உழைக்கிறீங்களோ அதுக்கு தான் நாங்கள் உழைக்கிறோம். கனியமுதனுக்கு ஒரு எம்எல்ஏ சீட் கூட கொடுக்க முடியாது. நீங்கள் சமூக நீதி பற்றி பேசுகிறீங்க, எவ்வளோ கேவலம். கனியமுதன் உசுரை கொடுத்துருக்கிறவர் உங்களுக்கு. அந்த சந்தைகளெல்லாம் அவர் தான் அங்கே ஃபுட்பால் மாதிரி எட்டி உதச்சி அப்படியே நின்றுக்கிற மாதிரி, விசிகாவை ப்ரொடெக்ட் பண்ணி அருந்துகளை ரெப்ரசன்ட் பண்ணுற மாதிரி இந்த சிபிஎம் காரனுங்க. சரி விட்ண்ணா, அது வேறு, அது நமக்கு தேவையில்லை. நமக்கு சமூக விடுதலை தான் தேவை. அதுக்காக சொல்கிறேன், கனியமுதனுக்கு ஒரு எம்எல்ஏ சீட் கொடுக்காம எத்தனை பேருக்கு நீ கொடுத்துருக்க? புதுசு புதுசாக வந்தவங்களுக்கு கனியமுதன் கொடுத்தியா? அவர் பாவம், அருந்தி சமூகத்தில் பிறந்தனால ஒரு சுயமரியாதை, என்னத்தை சொல்ல. அப்புறம் இன்னொன்று, சென்னையில் என் புள்ள அருந்தர் பிள்ளைக்காக நான் வந்த பின்னாடி என் சம்சாரம் வந்து பறையர்னா ஆதி திராவிடர். அதுக்காக ஓம் பறையர்லாம் கிடையாது, சாதி ஒழிச்ச பறையர். இன்னொன்று சொல்கிறேன், அந்த பொண்ணு யாருன்னு உங்களெல்லாம் கட்சியில் தொடக்க காலத்தில் இருந்தப்போ கோவையில் வளர்த்துட்ட பையன், அவனோட தங்கச்சி, அவனோட அக்கா புள்ள. அந்த புள்ள சாதியெல்லாம் தீண்டானே. பொண்ணுங்கெல்லாம் பரவாயில்லண்ணே, பொண்ணுங்கெல்லாம் ரெடியாக தான் இருக்கிறாங்க சாதி விட்டு வர்றதுக்கு. நீங்கள் தலைவருங்க ரெடியாக இருக்கிறீங்களா? நீங்கள் ரெடியாகவே இல்லையே. சாதியை கட்டமைப்பில் இருக்கிறீங்க. பறையர், நான் பறையர், நான் வள்ளுவம் பறையர், நான் பறையர், ஆமாண்டா நான் பறையர்றேன் நீ சொல்கிற, ஓகே. அதே சமயத்தில் ஒரு கோடிட்டு காட்ட வேண்டாம் மற்ற சமூகங்கள் நான் யாருன்னு. இன்னும் வேறு இந்த கட்சிக்காரனுங்களும் யூடியூப்காரனுங்களும் சன் டிவி இந்த மற்ற சேனல் எல்லாம் பெரிய ஒரு புரட்சி தலைவர்னு வச்சுட்டு இருக்கிறாங்க. என்ன காரணம்னா எங்களை கூப்பிடுறது இல்லைண்ணே, மேடையில் கூப்பிட்றதில்ல, விவாதத்தில் கூப்பிட்றதில்ல, அரங்கில் கூப்பிட்றதில்ல. அரங்கில் தலைவர் ஒருத்தர் கூப்பிட்டு பேச சொல்ல, அப்போ தெரியும். நம்ம ஜக்கையண்ணா கூப்பிட சொல்லு, உனக்கு தெரியும். நான் ரொம்ப வழியில் பேசுகிறேன், அதுதான் புரிஞ்சுக்குங்க. இந்த கவின் மாதிரி படுகொலைகள் உண்மைதான், சந்தோஷம்தான் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்துக்காக நீங்கள் போனது. ஆனால் எனக்கு ரொம்ப வருத்தம் என்னென்னா, அந்த சமூகத்துக்கு ஜான் பாண்டியன் என்ன, கிருஷ்ணசாமி என்ன, அவங்கெல்லாம் பண்ண தியாகங்கள் என்ன? அம்பேத்கர் சிலையை வச்சதுலேருந்து எவ்வளோ தியாகங்கள் பண்ணியிருக்காங்க. ஆனால் இன்றைக்கி அந்த சமூகம் வந்து அந்த தலைவர்களை கூட, பசுபதி பாண்டியன் அண்ணன் இருந்ததுலேயே மிகப்பெரிய தலைவர். அதுக்கு முன்னாடி தலித் பேந்தர்ஸை ஸ்டார்ட் பண்ணி இருந்தவர்.
மலைச்சாமி எப்படி இருந்தாருன்னா அவர்கிட்ட தான் இருந்தீங்க. அருந்ததியர் மற்ற எல்லாத்தையும் ஒன்றா சமமாக பார்க்கணுன்னு தானே சொன்னார். நீ பார்த்துருக்கியானே? மலைச்சாமி என்ன மதுரையில் போய் முதல் முறையாக போராட்டம் பண்ணி கட்சி வளர்த்துனாங்க அருந்ததியர்கள். ஆனால் அருந்ததியர்களுடைய ரத்தம் இல்லாமல் அவன் கட்சி வளர்ந்ததா? ஆனால் அருந்ததியர் நீ எப்படி மதிக்கிற? அருந்ததியர் ஒடுக்கப்பட்ட சமூகத்தை நீ எப்படி மதிக்கிற? இந்த சமூகத்தில் நீ மதிக்கல, நரிக்குறவர், புதிரை வண்ணார், இவங்கெல்லாம் எப்படி நீ மதிப்ப? நான் மதினா அவங்கள தூக்கி கொண்டாடுன்னு சொல்ல ஒன்று வேணாம். உன் மேலே பைத்தியமாக இருக்கிற தமிழ் புலிகள் கட்சி நாகை திருவண்ணாமலை என்னைக்காவது மேலே கூப்பிட்டு உட்கார வச்சு பேசியிருப்பியா? ஒன்றா ஒரு கெஸ்ட்டாவது கூப்பிட்டுருப்பியா? நீ கூட மாட்டேன். ஏன்னா நீ தான் பெரிய தலைவராக இருக்கணும், தலித்துகளுக்கெல்லாம் நீ தான் தலைவர், அப்படி தானே? நான் இருக்கிற வரைக்கும் நான் புட்டு புட்டு வைப்பேனே, என்னாலாம் முடியாது. ஏன்னா இது அருந்ததிக்காக பேசலைண்ணே, சாதி ஒழிப்புக்காக பேசுகிறேன். எனக்கு கட்சியும் தேவையில்லை, அரசியலும் தேவையில்லை, எனக்கு சாதி ஒழியணும். இந்த சாதி ஒழியணும்னா நீங்கள் பண்ணுற கேவலமான அரசியல் இருக்கு இல்லையா? ராமதாஸ் அண்ணனை வேணும்னா நீ நாங்கள்லாம் ஏற்றுக்கணும், நீ வேண்டான்னா நாங்கள்லாம் வேண்டான்னு ஒத்துக்கணும். என்னென்ன இது அரசியல்? அப்புறம் ஒரு தலைவர் எப்படி நீ ஏற்றுக்கிட்ட ராமதாஸ் அண்ணனை? அத்தனை வருஷமாக கூப்பிட்டு ஒன்றா உட்காந்துட்டு அதுக்கப்புறம் அவர் சாதி வெறியாக போயிடுறாரு. ஓகே, அப்போ எப்படி நீ நம்புன? ஒரு தலைவர் நீ வந்து ஒருத்தரை புரிஞ்சிக்க முடியலன்னா எப்படி சமூகங்கள் வந்து மற்ற சமூகங்களை புரிஞ்சுக்கும்? ஒரு எடுத்துக்காட்டாக இருக்க வேண்டாமா? சரிண்ணே, பார்த்துக்கண்ணே. Dalit camera சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.